இன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து கொய்யா தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். அதுல ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், கொய்யா தோட்டத்துக்கு திருட்டுத்தனமா வந்திருக்கோம். நம்ம சேனல்ல கொய்யா ஏர் லேயரிங், எந்த கொய்யா ருசி அதிகம் அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டுட்டே வர்றோம். இன்னைக்கு வந்து நாங்க ஒரு கொய்யா தோட்டத்துல வேலி இல்லாம இருந்துச்சா, சரி போயிட்டு தெரியாம எவ்வளவு பறிக்க முடியுமோ பறிச்சுட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு வந்தோம். சரி, இதெல்லாம் நம்ம தோழிகள் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்க நம்ம வேலையை நாம பாத்திரலாம். கொய்யாவுல வந்து சொறி சொறியா, அதாவது சொறி கொய்யா வேற, நார்மலான கொய்யாவிலேயே வளர்ச்சி குன்றி போய் அப்படியே தவளை சொறி மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா போரான் சத்து தான் குறைபாடு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 3 கிராம் போரிக் அமிலத்தை வந்து 1 லிட்டர் தண்ணியில கலந்து நம்ம தெளிச்சோம் அப்படின்னா சரியாயிடும். அதே போல கொய்யா வந்து பச்சை நிறத்துல இல்லாம காஞ்ச நிறத்துல தெரியும். அது மேல உள்ள ஸ்கின் வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கும், ஒரு பேல் கலர்ல இருக்கும். ஸோ அதுக்கும் வந்து போரான் சத்து குறைபாடு தான். கொய்யா இலை வந்து நல்லா பச்சை இலையா இருக்கும்போதே அதுல வந்து உங்களுக்கு ரெட்டிஷா இருக்கும், காஞ்ச இலை மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா சாம்பல், துத்தநாகம், போரான் சத்து குறைபாடு. இதுக்கு என்ன நம்ம நிவர்த்தி அப்படின்னா 10 கிராம் மூரியேட் ஆஃப் பொட்டாஷ்ல 5 கிராம் துத்தநாக சல்பேட்டு, அதோட 3 கிராம் போரிக் அமிலம், இது எல்லாத்தையும் 1 லிட்டர் தண்ணியில கலந்து தெளிச்சோம். அது நல்லா இலை வந்து நம்மளுக்கு நல்லா பச்சையமா green கலர்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்புறம் கொய்யா வந்து உங்களுக்கு பிஞ்சா இருக்கும் போது, காயா இருக்கும் போதே கருப்பு நிறமா காஞ்சது மாதிரி போயிடும். அப்படி கையை வச்சிங்கன்னா உடஞ்சி விழுவும் காம்போட. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா காப்பர் சத்து குறைபாடு. இதுக்கு 1 கிராம் மயில் துத்தம் 1 லிட்டர் நீர்ல கலந்து தெளிச்சா சரியாயிடும். அதே போல கொய்யா இலை வந்து அப்படியே பட்டு போனது மாதிரி பழுப்பு நிறமா மாறிடும், அப்படியே காஞ்சே இருக்கும், அந்த கிளையே காஞ்சி இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா சாம்பல் சத்து குறைபாடு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 10 கிராம் மூரியேட் ஆஃப் பொட்டாஷும் 5 கிராம் துத்தநாக சல்ஃபேட்டும் 3 கிராம் போரிக் அமிலமும் சேர்த்து 1 லிட்டர் தண்ணியில கலந்து தெளிச்சோம் அப்படின்னா அதுவும் சரியாயிடும். அப்புறம் மரம் கிளை அதோட வளர்ச்சியும் வந்து சரியா வளராம இலையோட சைஸும் வந்து சின்ன சின்னமா இருக்கும். அதே போல நரம்பு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு இடையில மஞ்சள் நிறமா இருக்கும், ரவுண்ட் ரவுண்டா. ஸோ அது மாதிரி. அப்புறம் இலைச்சுருள் நோயின்னு சொல்லுவோம். வளரும் அந்த நுனி வந்து அப்படியே மடிச்சு சுருண்டு இருக்கும் பீடியாட்டம். பூக்களும் வந்து கொத்தா இல்லாம கம்மியா இருக்கும். அப்படியே பூத்து இருந்தாலும் அது கொட்டிடும். காயும் வந்து சின்ன சைஸா இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து துத்தநாக சத்து இருக்கு பாத்தீங்களா, அதோடைய குறைபாடு தான் காரணம். இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னா பூக்கள் தோன்றதுக்கு முன்னாடி 15 நாளுக்கு ஒரு கேப்ல 100 லிட்டர் தண்ணியில 500 கிராம் துத்தநாக சல்பேட்டை உரம் கலந்த அந்த உரம் கரைத்த கரைசலை இலை, கிளை, பூவு எல்லாத்து மேலேயும் நம்ம தெளிக்கும் போது இது சரியாயிடும். அதுக்கப்புறம் மரத்துக்கு 350 கிராம் வீதம் துத்தநாகம் சல்பேட் உரத்தை பூக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மரத்திலேருந்து 2 அடி தூரத்துல நம்ம மரத்தை சுற்றி வளையம் பறிச்சு அதுல வந்து நம்ம அந்த உரத்தை விட்டோம் அப்படின்னா இப்ப சொன்ன வளர்ச்சி குறைபாடு எல்லாமே கிளியர் ஆயிடும். அப்புறம் புதுசா இலை வருது பாத்தீங்களா, அந்த இலையில வந்து சிவப்பு புள்ளியா இருக்கும், ரெட் கலர்ல டாட் டாட்டா இருக்கும். ஸோ அது என்ன காரணம் அப்படின்னா போரான் சத்து குறைபாடு. அப்புறம் இலை வந்து அப்படியே ட்ரைனஸா இருக்கும். அதே மாதிரி உடையிறது மாதிரி இருக்கும். அதே போல பழத்துலயும் அங்கங்க வந்து கருப்பு கலர்ல டாட்டா இருக்கும். கிளையும் மரத்தோட கிளையை பார்த்தீங்கன்னா அதுவும் வெடிச்சு இருக்கும். இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னா, பூக்கிறதுக்கு 15 நாளுக்கு முன்னால 100 லிட்டர் தண்ணியில 300 கிராம் போரிக் அமிலத்தை கலந்து அந்த கரைசலை இலைகள் மேல எல்லாம் படும்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உர அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தா ஒரு மரத்துக்கு 50 கிலோ நல்ல மக்கிய குப்பை, ஒவ்வொரு கிலோ வீதம் தழை, மணி, சாம்பல் சத்து வருஷத்துக்கு 2 முறை நம்ம இதையும் நம்ம அடி உரமா கொடுத்துட்டு வரணும். இப்ப நான் சொன்ன எல்லாத்தையுமே வந்து நீங்க முறையா பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க கொய்யா தோட்டமும் நல்லா செழிப்பா நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல வருவாயையும் கொடுக்கும். திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு. இந்த குறள் சொல்றது போல ஒரு செடிக்கு என்ன வியாதி, அதுக்கு என்ன சத்து குறைபாடு அப்படிங்கறத நம்ம கண்டறிஞ்சு அதற்கான தீர்வை நம்ம கொடுக்கும்போது நல்ல விளைச்சலை நமக்கு தரும். சரி, இவங்க எல்லாம் பண்ற லூட்டிய நம்ம ஷூட் பண்ணிருக்கோம், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தைவான் பிங்க்கு சூப்பர்.
ம்.
நாங்கள் இப்போ வந்து தைவான் பிங்க் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வேணாம், நான் வீடியோ மட்டும் தான் எடுப்பேன், பரவாயில்ல.
இந்தாங்க. போய் சொல்லாத, நீ பறிச்சிருப்ப.
ஐயோ, நானும் தொட்டே வந்துருச்சு வந்துருச்சு. இது வேற தைவான் பிங்க் இல்ல.
அந்த அம்மா வச்சிருக்கு பாரு ரெண்டு.
ம்.
அது எந்த மாதிரி? அங்க பாருங்க, எங்க ஐயாவுக்கு ஒண்ணு, எங்க அம்முக்கு ஒண்ணு, அப்புறம் எங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணு,
உன் புருஷனுக்கு ஒண்ணு, உன் மாமியாருக்கு ரெண்டு,
எங்க அத்தை.
எங்கம்மா போற கேமரா மேல
ஏங்க சொல்லுங்க சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க அக்கா, பேசுங்க அக்கா.
எடுத்துக்கிட்டு இருக்கிறியா?
இது பூச்சா இருக்கு, நான் இங்கே தின்னுறேன்னு சொன்னேன். தின்னுபிட்டு இங்கே வேற கொய்யாக்கா பிச்சுக்கிறேன்னு சொன்னேன். இன்னொரு
ஆனா தைவான் பிங்க்ல புழு இருக்காது.
நம்ம அண்ணன் கவுன்சிலர் அண்ணன் வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். வகை வகையாக கொய்யா பழம் வச்சிருக்கிறாரு. இந்த கொய்யா பழத்தாண்டே அவர் மறுபடியும் ஜெயிக்க வைக்கலாம் இருக்கு.
அத ஆட்டை போட்டு கொண்டுட்டு போறதுக்கு ஒரு பிரைஸ்.
நெஞ்சலி வந்துரும்.
தேடி தேடி விக்கிறோம்.
தெரியாம பிக்கிறோம்.
ஆட்டையை போடுறோம். 3 கொய்யாக்கா போதும்.
மடிய பாக்கணும், என்னடா மாசம் ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்குவாங்க.
அருவா எடுத்துட்டு வர போறாரு.
அக்கா பாருக்கா, மூணே மூணு. எங்க அம்மா பொண்ணு, எங்க பாப்பா.
ம்
எல்லா கொய்யாக்காயும் பிக்க போட ஆசையா இருக்கு.
ம்
ஆனா கொள்ளைக்காரங்க பேசுவாங்கன்னு பயமா இருக்குது. போதுமா?
ம்.
நமக்கு தெரியாம ட்ரக்கு உள்ள போயிட்டாங்களா? நான் தேடுறேங்க.
கத்திரிக்காயில பூச்சை தான் திங்கணும், கொய்யாக்காயில அணிக்கடியை திங்கணும், டேஸ்டா இருக்கும்.
மாங்காலையும்
மாங்காயும் அணிக்கடி பழம்.
போடுங்க, பறிச்சு பறிச்சு போடுங்க, பறிச்சு பறிச்சு போடுங்க.
சுத்துவா
வீட்டுக்குள்ளார ஒளி.
ஐயோ பார்த்தா ஒன்னா கேஸ் போட்டுருவோம். சரி வாங்க போவோம், அவ்வளவுதான் டைம் டியூட்டி முடிஞ்சிச்சு.
ஓகே.
போமாக்கா, அந்த கொய்யாக்கா நல்லா இருக்கான்னு பாருங்க, வீடியோ எடுங்க.
இல்ல நான் பார்த்தேன் ஏற்கனவே.
ஆனா காயா இருக்கு, பழுக்கட்டும். இது பழுத்து இருக்கு.
பழுத்த அப்புறம் நம்மளுக்கு கிடைக்காது.
இது பழுத்து உங்க கையில உள்ளதா? அது
நான் அலைகிறாங்க.
கையில இருக்கிறதுக்கும் செடியில இருக்கிறதுக்கும் வித்தியாசமே தெரியல இந்த கேமராமேனுக்கு.
பழுத்து இருக்கு, நல்லா பழுத்து இருக்குன்னு பாக்குறேன். ஏற்கனவே பறிச்சிருக்கு. ஆனா இவங்கள்ட்ட சேனல் பேரை சொல்லிடாதீங்க, நம்ம ஹெல்மெட்டுக்குள்ள பறிச்சு வச்சதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும்.
சொல்லிடாதக்கா.
அவங்களுக்கு தெரியற மாதிரி மட்டும்.
பூச்சி இருக்கிறது.
அதெல்லாம்.
என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
சாகும்போது கரெக்டா சத்தத்துக்கு அப்புறம் சொல்லுவார் மறுபடி.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இது போல thottakalai சம்பந்தமான வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்ஜாய் பண்றதுக்கும் நம்ம thottakalai thozhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு thottakalai வீடியோல பார்க்கலாம். இது உங்க thottakalai thozhi. டாடா.